ஹவுஸ் காசை நீங்கள் எவ்வளோ வேலை செய்த இடங்களை உங்களோட கொந்தோ வந்து எப்படி பார்க்கலாம்ன்றது போட்டிருந்தோம் பார்ட் 1ல். இப்போ பார்ட் 2ல் வந்து என்னன்னா பல பேர் கேட்டிருந்தாங்க, ஆனால் நாங்கள் இந்த கண்ட்ரோல் இருக்கோம், சோர்ஸ் கண்ட்ரோல் இருக்கோம், இந்த ஹவுஸ் காசை எங்கே இருக்குது, எப்படி போய் பார்ப்பேன்லாம் கேட்டிருந்தார்கள். அவர்களுக்கான இந்த 4 Switzerland 4 முக்கிய கண்ட்ரோலில் உள்ள ஆஃப், அதாவது ஹவுஸ் காசை உள்ள இடங்களோட அட்ரஸை போட்டிருக்கோம். நீங்கள் அங்கே போய் கேட்கலாம். அப்படி நீங்கள் அங்கே போய் கேட்க உங்களுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னால் கூகுள் குரோமில் போய் இந்த லிங்கை மேலே போட்டிருக்கோம். இந்த லிங்கை அதில் போட்டு கிளிக் பண்ணிங்க சொன்னால் அதில் டிரெக்டாக வந்து ஃபார்முலான்னு சொல்லி வரும். அந்த ஃபார்முலா கீழே பார்த்தீங்கன்னா ஆஃபா நம்பர், அதுக்கு பிறகு உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட பேர், நாம, பொருணாமன்னு அப்படியே வரும். அதுக்கு பிறகு கீழே அந்த பட்டன்களை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான உங்களுடைய கொந்த ஹவுஸ் முதல்ல நீங்கள் எங்கே இருந்து வேலை செய்தீங்க, எவ்வளோ ஆழம் வேலை செய்தீங்க, எந்தெந்த இடத்துல வேலை செய்தீங்க, எவ்வளோ சம்பளங்கள் இருந்த முழு விவரம் வரும். சில வேளை நீங்கள் அதில் பார்க்கலாம், நீங்கள் சில இடங்களில் வேலை செய்து அவரை கட்டாமல் இருந்தால் உங்களிடம் சம்பள பேசி இருக்கும் பட்சத்தில் வந்து அதை காட்டி நான் இந்த இடத்துல வேலை செய்கிறேன், இந்த சம்பள பேசி என்னிடம் இருக்குன்னு சொல்லி அதையும் காட்டி அவரோட நீங்கள் இதை வந்து விலாவரியாக கேட்கக்கூடிய இருக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து நீங்கள் போக முடியாதவர்கள் இந்த கூகுள் குரோமில் போய் இந்த லிங்கை கிளிக் பண்ணி அது மேலே போட்டிருக்கோம். லிங்கை கிளிக் பண்ணி ஒரு நாள் வரும். அது கீழே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் காசு நம்பர், அதை நீங்கள் சில பேர் கேட்கலாம் எங்கே அப்படின்னு சொல்லி. முந்தைய காலங்கள் வந்து ஒரு கார்டு மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கரங்கன் கார்டில் வந்து பின்பக்கத்தில் இருக்கும் ஆஃபா நம்பர்னு சொல்லி அந்த நம்பரை இங்கே காட்டலாம். காட்டினா அவர்கள் உங்களுடைய எங்கெங்கே வேலை செய்யுங்க, எவ்வளோ காலம் வேலை செய்யுங்க, முழு டீட்டெயிலும் உங்களுக்கு அவர்கள் தருவார்கள். அப்படியே ஆன்லைனில் நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு 10 நாளில் உங்களுக்கு உங்களுடைய முழு கொந்த ஹவுஸுக்கும் உங்களுக்கு வீட்டை வரும். ஐகே ஹவுஸுக்குன்னு சொல்கிறது இந்த கொந்த ஹவுஸுக்கு நீங்கள் பார்க்கலாம். அதில் நீங்கள் உங்களுக்கு கொந்த ஹவுஸுக்கு வந்திருக்கும் பொழுது அதில் நீங்கள் பார்க்கும் பொழுது சில இடங்களில் வேலை செய்வதற்கு உங்களுக்கு சம்பளம் பேசி இருக்கும் பட்சத்தில் வந்து அதை காட்டி அவர்களுடன் தொடர்பு கொண்டு அதுக்கான விடயங்களை நீங்கள் பரிசீலனை செய்யலாம். ஆகவே மேலே சுவிஸில் உள்ள 4 முக்கிய கண்டோனில் உள்ள ஹவுஸ் காசில் அட்ரஸை போட்டிருக்கோம். நீங்கள் நேராகவும் கேட்கலாம், இல்லை ஆன்லைனில் வந்து எப்படி ஆன்லைனில் போய் பார்ப்பதுன்றதையும் இந்த ஆன்லைன் கீழே போட்டிருக்கோம். நீங்கள் அதே பார்க்கலாம், இல்லை மேலேயும் பார்க்கலாம். இந்த ஆன்லைன் மூலமாக நீங்கள் தொடரலாம். இந்த லிங்கை கீழே போட்டிருக்கோம். நீங்கள் கொண்டு போய் சேர்த்துல அந்த லிங்கை கொண்டு போய் கூகுள் குரோமில் போய் அதை லிங்க் பண்ணி கிளிக் பண்ண உடனே நேரடியாக அது ஃபோன் போகும். கீழே உங்களுடைய பேர்கள் முழு டீட்டெயிலும் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய அந்த வசூல் வரும். மற்றும் பல பேர் கேட்டிருந்தார்கள், எங்களுக்கு வந்து ஹவுஸ் காசை வந்து குறைய வருது, நான் வேலை செய்தேன் வை வேலை செய்தேன் அப்படியான பிரச்சனை, அதுக்கான என்னென்ன விடயங்கள், எவ்வளோ காலம் வேலை செய்திருந்தால் உங்களுக்கு முழு விதமான ஃபுல் ரெண்டை வரும் அப்படியா அப்படிங்களையும், கொஞ்சம் காசுகளை வந்து எப்படி எடுப்பேன் அப்படிங்களையும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
உங்களுக்கு கடன் வேண்டுமா? உங்கள் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து தருவோம். Loan need, we make it possible. Anish Global AG, Switzerland இன் சிறந்த கடன் துணை. Worry less, we'll handle your loan. Switzerland இல் கடன் பெறணுமா? வங்கிக் கடன் எடுக்க வேண்டிய ஒவ்வொரு நிலையிலும் நாங்கள் உங்களோடு இருப்போம். ஆனா ஒரு விஷயம் மிக முக்கியம். நாங்கள் உங்களுக்கு வங்கிக் கடன் பெற்று தருகிறோம். அதற்காக எந்த கட்டணமும் எந்த கமிஷனும் எங்களுக்கு தேவையில்லை. ஏனென்றால் நாங்கள் நம்பிக்கை மேல் இயங்குற நிறுவனம். உங்கள் நம்பிக்கையே எங்களுடைய பெரிய வருமானம்.